திராவிட தமிழிய போர் அதான் இந்த போர் இங்க இடையில அவனுக்கும் சண்டை கிடையாது இங்க நாங்க தான் போட்டி நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி தெருதுல ஈரோடு கிழக்கு தேர்தல எல்லா பேரும் ஓடிப்பிட்ட கோலை நாய்களா எங்கடா போனிய எங்கடா போனிய ஒண்ணி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னடா ஈரோடு கிழக்குல எங்கடா போன எங்களுக்கு தான் போட்டி எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல இந்த போட்டியா எங்க போட்டி நின்னு விளையாடுவோம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தைக்காரன் ஐயாயிரம் மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன் குறுக்க வரப்போறது இல்ல ஓடிக்கிட்டே இருப்போம் நாங்க சலிக்காதவர்கள் எங்கள் முன்னவர்களின் மரபணு எழுவோம் விடுதலையார் இது எங்கள் பரம்பரை முழக்கம் அப்படிதான் வந்திருக்கோம் நீ மயக்கத்தில் இருக்க ஒரு பக்கம் சாதி மயக்கம் அப்படி அப்புறம் மதம் அப்புறம் சாராயம் அப்புறம் திரை கவர்ச்சி திரை மயக்கம் என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுத்துல போய் சிக்கி சத்தம் மாறி கொண்டாடி இருக்க நீ சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கணும்னா என்னைய என்னையே பண்ணுங்க சீரியஸாக கமெடி பண்ணுறாங்க என்ன வேணாம் என்ன பண்ணுறதுன்னு நமக்குன்னு தெரியல சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு நீ சாக ஆள் தான் ஆனால் இது பரிதாபமாக இருக்குது அதான் பிரச்சனையாக இருக்குது இதை மாஸ் அப்படிங்கிறான் இது சமூக தூஸ் சோசியல் டஸ்ட் தூசி இது ஒண்ணும் கிடையாது என்ன போதிச்சாலும் நம்ம மண்டையில ஏறாது போதையில் இருக்கிறவனுக்கு என்ன போதிப்ப அதெல்லாம் சரி ஒரு கோட் இருக்கு அது விடு நம்ம பேசிட்டு போகுது போதுச்சுமா நல்லா பேசுகிறேன் எதாவது கொடுத்துட்டு போ என் மக்களை பிச்சைக்கார போய் மக்களை ஆக்கிட்டான் நானும் என்னென்னமோ தான் பண்ணி பார்க்குறேன் இந்த சின்ன தேவனும் காட்ட மாட்டான்ட்டு இந்த சட்டையில் போட்டுட்டே தினேன் அப்படியாவது எப்படியாவது போய் சேர்ந்தாதான் இதை பின்னாடி போட்டு முன்னாடி போட்டு இந்த கோடியில் எங்கள் நிம்மலன் ஒரு தம்பி அவன் அடித்து ஒரு ஊருக்கு எப்படியாவது அப்படி ஏன் அவன் கனவுடா அவன் கனவு இதாவது பண்ணிருங்கடா பிள்ளைகளாக விட்டுட்டு போக முடியாது இல்லை எனக்காக இறந்தவனை நான் மறந்து கடந்து போனால் நான் இறந்த பிணத்தை விட கேவலமானவன் என்றாயின் மான உணர்வு இன உணர்வு உள்ள தன்மானமிக்க எந்த தமிழ் மகனும் இந்த இழிச்செயலை செய்ய மாட்டான் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியால் அந்த கூட்டணி போய் கஞ்சி குடிச்சிருக்கான் பாரு சரி எஜமா யஜமா யஜமா என்ன சொரியலோ துரமா துற என்ன சொரியலோ அதை நாங்கள் கேட்குறோம் துறை ஐயா ஐயா சாமி சாமி டேய் கேளு கேளு இந்த நாலு சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு இலையுமே நக்குறதுன்னு நான் நாய்க்கு குடியாரங்காலும் குஸ்துரை காலெலாம் தெரியாது நக்கிட்டு போயிடும் அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது எச்சிச்சோதுங்கிறது ஆயிடுச்சுனா எந்த வீட்டில் கூட ரெண்டு எலும்புகளும் அங்கே வாழாட்டிரும் அது நாய் ஆட்டும் இது புளி அது என்னதான் வாழாட்டினாலும் அப்படி பார்த்து சிரிச்சுட்டு போயிடும் புளி புளியோட போதுன்னா சரி புளி அணிலு எலி பூனை அது அது சிறுமையாயிரும் சிறுமையாயிரும் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தான் தம் வென்று வென்றுவிடல் எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்த பேரமரத்தை வருவான் அவனுக்கு எழுதி வச்சுட்டு போவோம் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல் இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவன் என்ன பண்ணணுங்கிறாரே பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்டாங்கிறாங்க இப்போ நம்ம என்ன பண்றோம் பொருமே இருக்கும் அவன் அவத்து விடுறா அது ரொம்ப தில்லி திரிது அவுத்து விடுறா காலையை வாடி வாசல் வச்சுரு அப்படின்னு வாடி வாசலுக்குள்ளே விட்டு அவ நான் நினைச்சா என்ன பண்ணலாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு ஒரு ஆயிரம் ஐநூறு கோடியை வாங்கிக்கிட்டு நான் பாட்டுக்கு இல்லை எவன் ரொம்ப பேசுறான்னு அவனுக்கு நாலு சீட்டை கொடுத்துட்டு நீ நிலுப்பா நீப்பா அப்படின்ட்டு போயிடலாம் செய்யலாமா அதை செய்கிறவனாக இருந்தால் இந்த அவன் பேரனும் என்று பேசுவதற்கான உரிமை தகுதி நேர்மை உண்மை ஒரு தொழில் அவன் பேச மாட்டான் எங்களுக்கு காடு ஏன் நெருக்கம் என் தலைவனுக்கு வன்னிக்காடு எங்கள் முன்னவன் தமிழரசனுக்கு முந்திரி காடு எங்களன் வீரப்பனுக்கு உனக்கு தெரியும் என்ன காடுங்க சந்தன காடு எங்கோ போர்க்கள சூழலில் இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு நினச்சிருக்காருன்னா பார்த்துக்க பார்வை தெரியலங்கிறாங்க ஆளை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு பெருமுயற்சி எடுத்தார் அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார் அவரை பற்றி பேச்சு வருகிற போது நான் சந்தனக்காடு அந்த தொடரை பற்றி பேசினேன் என் தம்பி பாலமுரளிக்கெல்லாம் தெரியும் நானே சான்று நான் வந்து பேசி என்னுடைய இரத்தம் வேல்முருகரன் வைத்து அதை அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டிக்கல் வைத்து படகுகளை அனுப்பி வைத்த மகன் நான் நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன் என்று அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார் என்னிடத்தில் சொல்லுகிறார் இனத்துல அந்த நிலத்துல அங்க உங்க நாட்டில் ஒரு வீரர் ஒரே ஒரு வீரர் அவரை பாதுகாக்காம இப்படி அநியாயமா கொன்னிட்டீங்களேங்கிற அவரை பாதுகாக்காம கொன்னுட்டீங்களே தலைவன் சொல்லுகிறான் தமிழீழ மண்ணில் இருப்பவர்களை விடாத சிறந்த வீரர்கள் தாயக தமிழகத்தில் உருவானார்கள் நாங்கள் போர்க்களத்தில் நிற்கிறோம் எதிரிகளின் துப்பாக்கி தோட்டா பீரங்கி குண்டுகள் பட்டால் உடனே மாண்டு விழுவோம் எதிரிகள் சிக்கினால் கழுத்திலே தொங்குகிற விஷக்குப்பியை கடித்து சாவோம் அடுத்த நொடியில் மரணிப்போம் ஆனால் அங்கே நம்ம உயிர் தமிழ்மொழி செத்துவிடக் கூடாது என்று உடலிலே நெருப்பை கொட்டி வீரம் தமிழ்நாட்டு தான் உண்டு ஈழப்படுகொலையை தடுக்க தம்பி முத்துக்குமார் காவிரி நதிநீர் உரிமைக்காக தம்பி விக்னேஷ் மூன்று அண்ணன்மாள் உயிரை காக்க தம்பி தங்கை செங்கொடி என் உயிர் தமிழ்மொழி செத்து விடுமோ என் உயிரினும் மேலானது எனது மொழி நான் சாகலாம் என் தாய்மொழி தமிழ் செத்து விடக்கூடாது என்று செத்தவன் மறவன் அதைத்தான் தலைவர் சொல்கிறார் அப்படிப்பட்ட வீரத்தை எடுக்காமல் வெறும் வாக்காளர்களாக மாற்றி விட்டீர்கள் மாற்றியவன் நான் அல்ல இந்த திராவிட திருவாளர்கள் பகுத்தறிவு முற்போக்கு சீர்திருத்தம் சகோதரத்துவம் சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி மதம் சாராயம் திரைப்போதை நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதராக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி கேடுகட்டைவர்களின் ஆட்சி சாராயம் குடித்து சத்தவனுக்கு காசு கொடுக்குது ஓடுது அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது எல்லா பயிலும் போய் பார்க்கிறான் சட்டப்படி குற்றத்தை கோழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்குது முப்பத்தி நாலு லட்சம் ஒரு இடிவிழுந்து விளை விளைநிலத்தில் வேளாண்மை நிலத்தில் உழைத்து கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாதி இல்லை இந்த நாய் பய நாட்டில் செத்து விழுந்த நெத்தியில ஒத்தரவா போட்டு வைக்க ஒரு வயதான வரல இதாண்டா இவங்க ஆட்சி பயங்கள ஒழிக்கணும் நமது முன்னவர்கள் கலந்தார்கள் அவனவன் இருந்த இடத்தில் அவனவன் கடமையை செஞ்சான் அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன் வெண்டடா பதில் இருக்கு இங்க பதில் இருக்க வீரப்பனே திருடன் அப்படி என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் பேர் என்ன பேர் என்ன எத்தனை கோடி செத்துருக்கு நீ எண்ணி முடிக்கிறதுல நீ செத்து போயிடுவாயிடா அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம் அவ்வளோ பெரிய திருடர்கள் அவர்கள் திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள் திருடர் திருடன் என் தம்பி சீமருந்தனம் மாதிரி காட்டுக்குள்ள ஆடு மாடு மேஞ்சா அது வந்து அங்கே இருக்கிற வன விலங்குகளுக்கெல்லாம் ஆபத்து வந்துரும்மா எனக்கிட்ட கதை சொல்கிறான் டே மங்கினி பிள்ளுகளா நாங்கள் தினம் படிக்கிறோம்டா படுக்க இற இருக்குல்ல கால்நீட்டி படுக்கிற இடத்த ஒரு சுற்றி இறையில் வந்து வெறும் புத்தகம்டா பிக்கலிப்பலை வந்து பாடுற படிப் படிச்சுக்கிட்டே இருப்போம்டா உலகத்தில் நடக்குது என்னென்ன நடக்குது காடுனா என்ன நீர்னா என்ன அருவினா என்ன ஆறுனா என்ன மலைனா என்ன இது கூட தெரியாதவங்களாடா நாங்கள் என் பரம்பரை ரத்தமிடா உயிர்மைடா இது கிட்ட வந்து போயிட்டு காட்டு வன விலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெய்கிறதுல பாதுகாப்பற்ற சூழல் உருவாயிருதான் அப்போ கல்குவாரியில் வெடிகுண்டை வச்சு தகர்த்துக்கு தகர்த்து வெட்டி போய் அப்ப அந்த ஆடு மாடெல்லாம் நல்லா அங்கே வாழ்கிற சிங்கம்புலிகரடியெல்லாம் ஐயோ நல்லா வெட்டி எடுங்க மகிழ்ச்சியார் கடா டேய் அந்த குவாரியை தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளம் பட்டியலெல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கலேயே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கலை நீ பாதுகிட்றான் பாதுகாட்றாங்க